பிரபல பெண் ஓட்டுநர் ஷர்மிளா அவர்கள் மீது சைபர் கிரைம் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அது எதனால, என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கோவை மாவட்டத்தின் முதல் பெண் ஓட்டுநர் அப்படிங்கிற அந்தஸ்தின் மூலியமா மக்கள் மத்தியில் ரொம்பவே பிரபலமானவங்க தான் ஷர்மிளா. சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஆக்டிவாக இருந்தாங்க. இதனாலேயே இவங்களுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் உருவாகியிருந்தாங்க. அண்ட் நிறைய அரசியல் தலைவர்கள் கூட இவங்க ஓட்டுற பேருந்தில் பயணிச்சு அண்ட் நிறைய ஃபோட்டோஸ்லாம் கூட சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. சமீபத்தில் கூட ஒரு பிரபல அரசியல்வாதி இவங்க ஓட்டுற பஸ்ஸில் போயிட்டு அதற்கு இடையூறு ஆகிருச்சு அப்படிங்கிறதுனால இவங்கள பணியிடம் நீக்கம் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு டைமில் தான் கமல் சார் கூட இவங்களை கூப்பிட்டு கார் ஒன்று பரிசாக கொடுத்துருந்தாரு. கமல் சார் கொடுத்த காரில் ஷர்மிளா அவர்கள் அந்த ஊரை சுற்றி வந்திருக்காங்க. வழக்கம் போல் ஷர்மிளா கமல் சார் கொடுத்த காரில் அந்த ஏரியாவை சுற்றி வரும்போது கணபதி ரோட்டில் ராஜேஸ்வரி அப்படிங்கிற ஒரு பெண் போலீஸ் அங்கே இருக்க வாகனங்களை நிறுத்தி ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இதை வீடியோவாக எடுத்த ஷர்மிளா அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் அந்த வீடியோவில் ஷர்மிளா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஒரு போலீஸ் இந்த ஊர் தான், இங்கே தான் எப்பயுமே நிற்பாங்க, வரப்போகிற வண்டிகளை வழிமறைச்சி டிராஃபிக்கை உருவாக்குறாங்க, அவங்க கிட்ட பணம் வாங்குறாங்க, இதை எதிர்த்து கேள்வி கேட்டால் ரொம்பவே தவறான வார்த்தைகளில் பேசுகிறாங்க, இந்த ஒரு வீடியோவை நீங்கள் தான் வைரல் ஆக்கணும், இதுக்கப்புறம் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அவங்களோட சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில் அந்த லேடி போலீஸ் ராஜேஸ்வரி அவர்கள் இவங்க மேலே வழக்கு பதிவு தொடர்ந்துருக்காங்க. அண்ட் அவங்க வழக்கு பதிவு தொடர்ந்ததின் அடிப்படையில் மூணு பிரிவுகளின் கீழ் சைபர் கிரைம் ஷர்மிளா அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஷர்மிளா அவர்கள் ஷேர் பண்ணியிருந்த வீடியோக்கு கீழேயே நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதில் நிறைய மக்கள் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சிலர் இவங்க வந்து பிரபலமானதுனால இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக தேவையில்லாமல் அந்த மாதிரியான ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்க வாய்ப்பில்லைன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இதே போல் சீரியல் ஆக்டர் வெங்கட் அவர்கள் சமீபத்தில் Thalapathy Vijay அவர்களை பற்றி ரொம்பவே எமோஷ்னலாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாரு. அது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. வெங்கட் அவர்கள் நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஒன் ஆஃப் the actor தான் இவர். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. சமீபத்தில் இவர் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நம்ம எல்லாருக்குமே ஒரு கனவுகள் இருக்கும், அந்த கனவுகளை தினமுமே நம்ம நினைப்போம், அதற்காக போராடுவோம். அப்படி எனக்கு ஒரு கனவு இருந்துச்சு, அதுதான் Thalapathy Vijay அவர்களோட ஒரே ஒரு ஷாட்லையாவது நடிச்சிடணும். அதற்காக நான் நிறைய போராடினேன், நிறைய எஃபோர்ட் போட்டேன், தினமுமே கடவுள்கிட்ட வேண்டிப்பேன். முந்தா நேற்று வேணேன், நேற்று வேணேன், ஏன் இப்போ கூட வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கப்புறம் அது நடக்குமா அப்படிங்கிறது சுத்தமாக தெரியலை. Thalapathy Vijay அவர்கள் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் தன்னோட அடுத்த படம் தான் தன்னோட கடைசி படம் அப்படிங்கிறதையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக அடுத்த படத்தில் வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியலை. அண்ட் இதற்கப்புறம் அவர் கூட நடிப்பனா அப்படிங்கிறதே தெரியலை. இந்த நொடி கூட நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்கேன், எப்படியாவது தளபதியோட ஒரே ஒரு ஷாட்டில் நடிச்சேன்னா என்னோட ஆசையை மொத்தமும் ஓவர் அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தாரு. இது சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டே இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.